உலகெங்கும் பரவியிருக்கிற எண்ணற்ற News 7 Tamil தொலைக்காட்சியோட அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தமிழகத்திற்கு கிடைத்திருக்கிற அற்புதமான வயலின் கலைஞர்கள் என்று பலரை குறிப்பிடலாம். இருவரை நாம் இழந்தாலும் இன்றைக்கும் நாம் நினைத்து பார்க்கும்படியான அற்புதமான வயலின் மேதைகள் அவர்கள். ஐயா லால்குடி அவர்கள், ஐயா குன்னக்குடி அவர்கள். லால்குடி ஜெயராமன் என்றும் குன்னக்குடி வைத்தியநாதன் என்றும் அவர்களை குறிப்பிட்டாலும் கூட பெயரை சொன்னாலே தன்னாலே விளங்குகிற அளவிற்கு அவர்கள் இந்த துறையிலே விற்பன்னர்களாக, மன்னர்களாக விளங்கினார்கள் என்பதை எவரும் மறுத்துவிட முடியாது. முன்னவர் பாரம்பரிய இசையை அழுத்தமாக இலக்கண மரபு மீறாமல் தந்தவர், அதாவது லால்குடியார் அவர்கள். குன்றக்குடியார் அவர்கள் சற்று மாறுபட்டு நவீனங்களை மெல்ல அதிலே புகுத்தினார். வயலின் பேசுமா என்கிற கேள்விக்கு ஆம் பேசும் என்பதை நிரூபித்தவர் குன்னக்குடியார் அவர்கள். கொஞ்சம் வேகம், அதிலே ஒரு சரளம், கொஞ்சம் ஜனரஞ்சகம், இவையெல்லாம் கலந்து தந்த ஒரு ஒரு பாமரனும், அதாவது இசை மேதைகள், இசை அறிஞர்கள், இசை வாணர்கள் அல்லது இசை ரசிகர்கள் மட்டுமே ரசிக்க தகுந்த வயலினை பாமரர்களும் ரசிக்க முடியும் என்று கொண்டு வந்த பெருமை ஐயா குன்னக்குடி அவர்களுக்கு உண்டு. இந்த இரு மாபெரும் கலைஞர்களுக்கு பிறகு தமிழகத்திலே இருந்து புறப்பட்ட ஒரு அற்புதமான வயலின் கலைஞர்தான் சுப்பு என்று சொல்லப்படுகிற எல் சுப்பிரமணியன். ஆனால் இவரை உலக அளவிலே இன்றைக்கு பலரும் வயலின் துறை சார்ந்தவர்கள், இசைத்துறை சார்ந்தவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். சுப்பு அவர்களை பற்றி மேலை நாடுகளிலே உள்ளவர்கள் அறிந்த அளவிற்கு நம்மவர்கள் அறியாமல் இருப்பது சற்றே ஒரு மனக்குறையாகத்தான் இருக்கிறது. அமெரிக்காவை வாழ்விடமாக கொண்டவர் நம்முடைய சுப்பிரமணியன் அவர்கள். படித்ததே கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்திலே தான். அங்கே இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஆர்ட்ஸ் என்று ஒரு நிறுவனம் இருக்கிறது, கல்வி நிறுவனம் இருக்கிறது. முழுக்க முழுக்க கலை சார்ந்த நிறுவனம். அந்த நிறுவனத்திலே முறையாக பயின்றவர் நம்முடைய எல் சுப்பு என்று சொல்லப்படுகிற சுப்பிரமணியன் அவர்கள். மேற்கத்திய இசையையும் பாரம்பரிய நம்முடைய இசையையும் கலந்து முறையாக அதை மிக அழகாக கொடுத்த பெருமை அவருக்கு உண்டு. மேற்கத்திய பாரம்பரிய இசையை முறையாக கற்ற வயலின் கலைஞர் நம்முடைய எல் சுப்பிரமணியம் அவர்கள். இதற்காக உயர் பட்டம் கூட பெற்றிருக்கிறார். அதாவது அடிப்படை பட்டம், சட்ட பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு என்று சொல்கிறோமே, அப்படி இரண்டு படிப்பையும் முறையாக பயின்றவர் நம்முடைய, அது குறிப்பாக மேற்கத்திய இசையில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இவருடைய பெருமைகளை எல்லாம் அறிந்து இந்திய அரசாங்கம் பத்மஸ்ரீ விருதை வழங்கியது. அது மட்டுமல்ல, அதோடு நிறைவு கொள்ளாமல் ரெண்டாயிரத்தி ஒன்றிலே அதன் பிறகு மீண்டும் பத்மபூஷன் என்கிற அற்புதமான விருதையும் அவருக்கு வழங்கியது.
வெளிநாட்டிலே வாழ்ந்தாலும் இந்திய கலாச்சாரத்தை காப்பாற்றுகிற வகையிலே, இந்திய பாரம்பரிய இசையை தூக்கி பிடிக்கிற வகையிலே அவர் நடந்து கொள்கிறார், கலையை பரப்புகிறார் என்ற வகையிலே இந்திய அரசாங்கம் இந்த கௌரவித்த இரண்டு கௌரவங்களும் இந்திய அரசாங்கம் ஒரு தனக்கே பெருமை சூட்டி கொண்டது என்று கூட சொல்லலாம். சானோசே என்று அமெரிக்காவில் ஒரு பகுதி இருக்கிறது. அங்கே பேலே கம்பெனி என்று ஒரு நிறுவனம் இருக்கிறது. பல பேர் அந்த சானோசேவை சான் ஜோஸ் என்று படிப்பார்கள். எஸ்ஏஎன் ஜேஓஎஸ்சி, அதுதான் உண்மையான அதனுடைய ஸ்பெல்லிங் என்று சொல்லுகிற அந்த உச்சரிப்பு. ஆனால் அதை சான் ஜோஸ் என்று படித்தால் அவர்கள் அமெரிக்காவை முழுமையாக சரியாக தெரிந்து கொள்ளாதவர்கள் என்று கூட சொல்லிவிடலாம். ஆனால் அதை சரியாக சானோசே என்று சொல்லுகிறவர்கள் தான் அமெரிக்காவை அல்லது அந்த கலிஃபோர்னியா மாநிலத்தில் இருக்கிற அந்த பெயரை மிகச் சரியாக உச்சரிக்கிறவர்கள் என்று நாம் பாராட்டலாம். அதற்கு அதன் பிறகு மரின்ஸ்கி பாலோன் பாலே நிறுவனம் என்று இன்னொரு நிறுவனம், அதிலேயும் போய் இணைந்து தன்னுடைய இசைத்திறனை வெளிப்படுத்திய ஒரு ஆற்றலை அவர் பகிர்ந்து கொண்டார் என்று கூட நாம் சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதிலே குளோபல் ஃபியூஷன் என்கிற ஒரு பெரிய இசைத்தட்டை இவர் வெளியிட்டார். அது எப்பேற்பட்ட மாபெரும் படைப்பு என்பதை இசை மேதைகள் கண்டுகொண்ட பொழுதுதான் எல் சுப்பிரமணியம் அவர் எல் சுப்பிரமணியம் அவர்களுடைய புகழ் உலக புகழாக மாறியது. அவருடைய இசை தொண்டு இருக்கிறதே யாரும் மறுத்துவிட முடியாது. அப்படிப்பட்ட அற்புதமான இசை. பாரம்பரிய கர்நாடக இசையை பற்றிய புத்தகங்களையும் இவர் நிறைய எழுதியிருக்கிறார் என்பதுதான் அதிலே சிறப்பு. பெரும்பாலும் மேலை நாடுகளிலே மேற்கத்திய இசையை நோக்கி நகர்ந்தவர்கள் அதற்கு பின்னாலே ரொம்ப பழமையை திரும்பி பார்க்க மாட்டார்கள். ஆனால் கர்நாடக இசையை பற்றிய புத்தகங்களை வெளியிட்ட பெருமையும் எல் சுப்பிரமணியம் அவர்களுக்கு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டிலே சிறந்த மேற்கத்திய இசை கலைஞரான இவரை வயலின் சக்கரவர்த்தி என்று தமிழக அரசு இவரை கௌரவப்படுத்தி இருக்கிறது. எனவே தமிழக அரசும் தன்னுடைய கடமையை செய்ய தவறவில்லை என்பது தெரிகிறது. எல் சுப்பிரமணியம் அவர்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவர் என்றாலும் கூட இவருடைய தந்தையார் இருக்கிறாரே லட்சுமி நாராயணன், அவர் பூர்வீகமாக கேரளத்தைத்தான் பூர்வீகமாக கொண்டவர். கேரளத்தை இவர் பூர்வீகமாக கொண்டாலும் கூட அவர் பெரும்பகுதி இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே தான் தன்னுடைய இசையை மற்றவர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்து தன்னுடைய இசை ஆற்றலை மற்றவர்களுக்கெல்லாம் பயிற்றுவித்துக் கொண்டிருந்தார். லட்சுமி நாராயணன் அவர்களுக்கு மூன்று பிள்ளைகள். மூன்று பிள்ளைகளுமே சிறந்த வைத் வயலின் கலைஞர்களாக திகழ்ந்தவர்கள் திகழ்கிறார்கள் என்று சொல்லலாம். முதலாம் ஒரு அண்ணன் எல் வைத்தியநாதன், அதற்கு பிறகு நம்முடைய எல் சுப்பிரமணியன் அவர்கள், அதற்கு பிறகு எல் சங்கர் என்று சொல்லப்படுகிறவர். இந்த மூவருமே வயலின் துறையிலே வெவ்வேறு பரிணாமங்களிலே மிக ஒளிவிட்டவர்கள், ஒளிவிட்டு கொண்டிருக்கிறவர்கள் என்று இன்னும் சொல்லலாம். லட்சுமி நாராயணன் அவர்கள் கேரள பிறந்தது கேரளத்தில் தானே தவிர, ஆனால் அவருக்கு தமிழகத்தில் ஏதோ ஒரு நாட்டம் இருந்தது. யாழ்ப்பாணத்திலே போய் இசை கற்பித்த பிறகு கொஞ்சம் கொஞ்சம் காலம் வந்து தமிழகத்திலே அவர் சென்னை வாசியாக அவர் ஆகிவிட்டார். வயலின் மேதையான எல் சுப்பு அவர்கள் பலர் அறியாத உண்மை, அவர் அடிப்படையிலே ஒரு முறையாக படித்த எம்பிபிஎஸ் படித்த மருத்துவர் என்பது. என்னதான் மருத்துவம் படித்தாலும் இவருக்கு ஏனோ அவருக்கு இசைத்துறையிலே தான் நாட்டம் இருந்தது. குறிப்பாக தன்னுடைய தந்தையினுடைய வழியிலே தான் செல்ல வேண்டும் என்று இசைத்துறையை முழுநேர தொழிலாக அவர் எடுத்துக்கொண்டு விட்டார். இசை உலகத்தை சேர்ந்தவர்கள் சொல்வார்கள், ஒரு நல்ல மருத்துவரை இசை உலகம் பெற்றிருக்கிறது என்று. ஆனால் ஒரு நல்ல மருத்துவரை இழந்து விட்டது என்று இசை உலகத்தினை சொன்னாலும் கூட எவ்வளோ மருத்துவர்கள் கிடைக்கலாம், ஆனால் எத்தனை இசை மேதைகள், வயலின் மேதைகள் நமக்கு கிடைப்பார்கள். எனவே மருத்துவ உலகிற்கு இது ஒரு சிறு இழப்பு என்றாலும் கூட அது இசை உலகிற்கு கிடைத்த ஒரு பெரிய லாபம் அல்லது பெரும் பேறு என்று சொல்லலாம். எனவே இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த வயலின் கலைஞர் தமிழகத்திற்காக தமிழகத்திலே பிறந்ததும் அவருக்கு தமிழகத்தைச் சேர்ந்தவர் என்பதும் நமக்கு மிக பெருமிதமாக இருக்கிறது. எல் சுப்பிரமணியம் அவர்களுடைய மனைவி விஜி அவர்கள் அவர்கள் இயற்கை எய்திய காரணத்தினாலே அதன் பிறகு இரண்டாவது திருமணமாக கவிதா கிருஷ்ணமூர்த்தி என்பவரை மணந்து கொண்டார். கவிதா கிருஷ்ணமூர்த்தி நீங்கள் அநேகமாக கேள்விப்பட்ட பெயராக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆம், இந்தி திரையுலகிலே பல அற்புதமான பாடல்கள், இந்தி டுயட் சாங் என்று சொல்லப்படுகிற அந்த காதல் பாடலிருந்து எல்லா விதமான பாடல்களையும் பாடியவர். அடிப்படையில் சொல்லப்போனால் விஜயும் ஒரு நல்ல பாடகி தான். ஆனால் அவர் ஏனோ நமக்கு கொடுத்து வைக்கவில்லை. அவரை மிக இள வயதிலேயே எல் சுப்பிரமணியம் அவர்கள் இழந்தார்கள். அதற்கு பிறகு இன்னும் ஒரு அற்புதமான ஜோடியாக கவிதா கிருஷ்ணமூர்த்தியும் எல் சுப்பிரமணியமும் திகழ்கிறார்கள் என்பது மகிழ்ச்சி. எல் சுப்பிரமணியம் எல் சுப்பிரமணியம் அவர்களுக்கு வாய்த்த பிள்ளைகளும் கூட இசைத்துறையிலே தான் வந்தார்கள். வேறு துறைக்கு அவர்கள் போகவில்லை. வேறு துறையிலே அவர்கள் பயின்றாலும் கூட இசையை அவர்கள் விடவில்லை. இரண்டு மகள்கள், ஒரு மகன், மூவருமே நல்ல இசைக்கலைஞர்களாக திகழ்கிறார்கள் என்பது ஒரு ஆச்சரியமான ஒரு ஒரு பாரம்பரியமே. லட்சுமி நாராயணன் அவர்கள் ஆரம்பித்து அதற்கு பிறகு அவருடைய மூன்று மகன்கள், அதற்கு பிறகு பேரன் பேத்திகள் எல்லோருமே இசைத்துறை என்பது எவ்வளோ ஒரு அரிய ஒரு ஒற்றுமை பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே ஸ்பானிஷ் வே என்கிற தலைப்பிலே எல் சுப்பிரமணியம் அவர்கள் செய்து தந்த ஆல்பம் என்று சொல்கிறார்கள் இசைத்தட்டு உலகமெல்லாம் பேசப்பட்ட ஒரு இசைத்தட்டாக ஆகிவிட்டது. சிம்பொனி இசையை உருவாக்கியவர்கள் இரண்டே இரண்டு தமிழர்கள் தான் நான் அறிந்தவரை இதுவரைக்கும். அதிலே ஒருவர் நம்முடைய இசை மேதை இளையராஜா அவர்கள், இசைஞானி இளையராஜா அவர்கள், அடுத்ததாக நம்முடைய எல் சுப்பிரமணியன் அவர்கள். இந்த எவ்வளோ பெரிய அரிய ஒரு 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 பங்களிப்பு பாருங்கள். சிம்பனி வழங்குவது என்பது அவ்வளோ சுலபமான காரியம் இல்லை. கர்நாடக இசையையும் மேலை நாட்டு இசையையும் கலந்து ஒரு புதுவிதமாக தந்த பொழுது யாருக்குத்தான் பிடித்து போகாது? மேற்கத்தியவர்களுக்கும் பிடித்து போயிற்று, நம்மவர்களுக்கும் பிடித்து போயிற்று. ஒரு அற்புதமான பங்களிப்பாக அதை சொல்லலாம். அதன் பிறகு ஃபேண்டசி வித்தவுட் லிமிட்ஸ் என்று ஒரு ஆல்பம் செய்தார், அதாவது இசைத்தட்டு செய்தார். அதுவும் மிக அதிகமாக பேசப்பட்ட ஒரு இசைத்தட்டாக இருந்தது. அதற்கு பிறகு பத்து ஆல்பங்கள் என்று சொல்லப்படுகிற பத்து இசை தட்டுகளை, வயலினை அடிப்படையாக கொண்ட இசைத்தட்டுகளை வழங்கினார். அதுவும் அவரை படிப்படியாக ஒரு உலக உயரத்திற்கு இவரை கொண்டு போயிற்று என்று சொன்னால் அது மிகைப்படுத்தலான ஒரு செய்தி கிடையாது. அதன் பிறகு சொல்ல வேண்டிய ஒரு செய்தி, ஐக்கிய நாடுகள் சபையிலே, ஐநா சபையிலே இசை வாசிக்க வேண்டும் என்பது பெரும்பாலான இசைக்கலைஞர்களுடைய பெரிய கனவாக, வாழ்நாள் லட்சியமாக இருக்க முடியும். அந்த சாதிப்பும் அந்த சாதனையும் இவருக்கு நிகழ்ந்தது. இவர் தந்தார். அப்ப இந்தியாவினுடைய நாற்பதாவது சுதந்திர தினத்தன்று மிகச்சரியாக அந்த தினத்திலே இந்த இசையை அவர் வழங்கினார் என்பது பதித்து கொள்ளப்பட வேண்டிய செய்தி. வயலின் இசை என்பது, வயலின் என்பதே ஒரு மேலை நாட்டு இசைக்கருவி. அந்த கருவியிலே ஒரு தமிழர் மேலை நாட்டு ரசிகர்களையும் மே மேலை நாட்டு இசை மேதைகளையும் கவர்கிற அளவிற்கு அவர் புகழ் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலே தமிழர்கள் எல்லாம் பெருமைப்பட வேண்டும். தான் என்ன துறையிலே ஈடுபட்டிருக்கிறோமோ அதிலே மிக உயர்ந்த இடத்தை அடைய வேண்டும் என்பதுதான் எல் சுப்பிரமணியம் அவருடைய லட்சியமாக இருந்திருக்கிறது. அதை வித்தியாசமான கோணங்களிலே தான் பெற்ற இசையை, தன்னிடத்தில் இருக்கிற ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும் என்கிற அந்த உணர்வும் சரியாக இருக்கிறது. எனவே யார் எந்த துறையிலே ஈடுபட்டாலும் அதிலே உன்னத நிலைகளை அடைய வேண்டும் என்கிற எல் சுப்பிரமணியம் அவர்களுடைய வாழ்க்கையிலே இருந்து பெறக்கூடிய பாடத்தை நாமும் ஏற்றுக்கொண்டால் நாமும் நம்முடைய துறையிலே சிறந்த முறையில் விளங்க முடியுமோ என்று தோன்றியது. அதனால் எல் சுப்பு அவர்களை பற்றி நான் உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொண்டேன். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.